வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஜீவா டுடேவின் ஜீவ சகாப்தன் நம்மளுடன் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Kanguva படம் இப்போ தான் சுட சுட பார்த்துட்டு வந்திருக்கோம். படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. சூர்யா 2 வருஷம் கழிச்சு நடிக்கிறாரு, படம் எப்படி இருக்க போகுது, சூர்யா ரசிகர்கள்லாம் வந்து 2 வருஷம் கழிச்சு அவரை தேட்டரில் பார்க்க போகணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படம் தனியாக வருது, ஏன் தீபாவளிக்கு வரல, வேட்டையன் கூட வரல அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு மத்தியில் தனியாக வந்திருக்குது. படம் பார்த்துட்டோம், எப்படி இருக்குது உங்களுக்கு?
சூர்யா அவர்களுடைய படங்கிற அடிப்படையில் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறது மகிழ்ச்சியாக இருந்தது. இது வந்து எதுக்கு துணிந்தவங்களாம் நான் பார்க்கல, சன் டிவிலேயே எதுலையோ பார்த்தேன் நான். அதெல்லாம் ரொம்ப ஆவரேஜான படம். இந்த படத்தை அவங்க ஒரு தமிழில் வரக்கூடிய அப்போகலிப்டாங்கிற மாதிரி வேற ரேஞ்சுக்கு அதை கொடுத்தாங்க. எங்கேயோ இருக்கு உன் ரத்தம் என் ரத்தம் வேறா என்னென்னமோ ட்ரைலர்ல காமிச்சாங்க. என்ன சொல்ல வராங்க? ஏதோ பெரிய நம்மளாம் ஒரே கூட்டம், தமிழர்கள் ஒன்று சேர்ந்து போராடணும், நமக்கு வரக்கூடிய ஆபத்துன்னு ஏதோ சொல்ல வராங்களா, பெரிய விஷயத்த சொல்ல வராங்க போல, நமக்கு தான் புரிய மாட்டேங்குது, நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டவில்லை போல. ஏதோ சிறுத்தை சிவா பெரிய பிளான் பண்ணியிருக்காருன்னா கடைசியில் அவர் பிளான் பண்ணது சூர்யாவை க்ளோஸ் பண்ணதான். சூர்யா ஜோலி வா என்னன்னு தெரியல.
ஏன் எப்படி சொல்லிட்டீங்க பசங்க?
சூர்யாவோட அந்த அவங்க தம்பியோட படம் பண்ணியிருக்காருல்ல, அதுல எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. இப்ப அப்படிதான் அமீரை வச்சு படம் எடுத்தாங்க, சூர்யாவோட பிரச்சனையா இருந்த மாதிரி ஏதோ கார்த்தியோட அது பிரச்சனையாயிடுச்சான்னு தெரியல எனக்கு. பழி வாங்குற மாதிரி படம் எடுத்துட்டாரேங்க மனுஷன். அந்த சூர்யாவை பாவம் இந்த அளவுக்கு பழி வாங்கிடக் கூடாது, நல்ல நடிகர் அவரு. அதனால போட்டு எவ்வளவு கடித்து குதற முடியுமோ கடிச்சு குதறி இருக்காரு சூர்யாங்கிற ஒரு நடிகரை. கண்டிப்பா அதுதான் பார்த்து டென்ஷன் ஆயிருப்பாரு சூர்யா. இதுல பார்த்துருப்பார்ல ஓவராலா எடிட்லாம் முடிஞ்சு என்ன ஏதுன்னு. நான் படம் ஷூட்டிங் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியாது, பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம அவங்களா நடிப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடக்கிறது கொள்றது அப்படின்னு. இதெல்லாம் எடிட்ல பாருங்க மிரண்டுருவீங்க, ரீ ரெக்கார்டிங் பாருங்க மிரண்டுருவீங்கிற மாதிரி சொல்லி வச்சிருப்பாங்க. இல்லைன்னா காட்டுக்குள்ள பின்னாடி ப்ளூ மேட்லாம் அவர் பாட்டுக்கு ஏதாவது ஏறிக்கிட்டு குதிச்சுட்டு இருக்கிற மாதிரி தானே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பாவம் அவரு இதுல பார்த்துட்டு மிரண்டிருப்பாரு, குடும்பத்தோட பார்த்துருப்பாரு, இல்லை ஜோதியா பார்த்துருப்பாங்க, எப்படினாலும் சொல்லியிருப்பாங்க பிளான்.
ப்ரொமோஷன்லாம் ஜாலியாக கலந்துக்கிட்டாரு எல்லா ப்ரொமோஷன்லையும்.
இந்தியன் டூர்ல கூட தான் கமலஹாசன் கலந்துக்கிட்டாரு. படம் எப்படி இருந்துச்சு உலகத்துக்கே தெரியும். ஆனா இந்தியன் டூர்ல கமலஹாசன் ஒரு விஷயத்த சொல்லிட்டார், நீங்கள் இந்தியன் 3 தான் நன்றாக இருக்கும்னு ஒரு வார்த்தை சொன்னார். நான் அப்பயே யோசிச்சேன், இந்தியன் 3 நல்லா இருக்குமா, இந்தியன் 2 ப்ரொமோஷன்ல வந்து இந்தியன் 3 நல்லா இருக்குன்னா அப்ப என்ன அர்த்தம்னா அதான் உண்மையாயிருச்சு.
இந்தியன் 2 நல்லா இருக்காதுன்னு அர்த்தமா?
ஆமா, அதை தான் அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரோன்னு தெரியல கமலஹாசன்.
அதனால இந்த படம் வந்து நீங்க சொல்ற ப்ரொமோஷன்லாம் ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. இது மாதிரிதான் துன்பம் வரும் வேலையில சிரிங்கிற மாதிரி அவரு ஒரு மாதிரி உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படின்னு சிவாஜி கணேசன் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு. பாவம் படம் வந்து சூர்யாவை வந்து வச்சு செஞ்சுட்டாரு. பாவம் சூர்யா. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சூர்யா ஒரு வெற்றி கொடுத்து, ரொம்ப வருத்தமா இருக்கு.
சூர்யா வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டர் வந்து ஒரு 100% பண்ணக்கூடிய ஆளு. அவரால் முடிஞ்ச எஃபர்ட்டை முழுமையா போடுவார். இந்த படத்துல சூர்யா நடிப்பை தாண்டி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. அந்த நடிப்பை தாண்டி படத்துல வேற எதுவும் இல்லையா? வேற என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
சூர்யாவையே அவங்க சரியா பயன்படுத்தல.
ஓ,
சூர்யாவே இந்த படத்துல என்னங்க அவருடைய நடிப்புக்கு என்ன இருக்கு இந்த படத்துல? வா வா வான்னு கத்திட்டே இருக்காங்க, வா அப்படி கத்துறாங்க. வில்ல வந்து கங்குவான்னு கத்துறான், இவரு குவான்னு கத்துறாரு, அவ்வளவுதான். நீங்க படத்தை பாத்தீங்க, படம் முழுக்க கத்துறாங்களாங்க, போரு வா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
போர் போர்னு அடிக்கடி கேட்டுச்சு, அவ்வளவுதான்.
எதுவுமே ஒரு எமோஷனலா கனெக்ட் ஆகலைங்க. ஒரு கதாநாயகன் அழும்போது அழணும்ல, ஒரு சண்டை போடும் போது நமக்கு ஒரு ஆக்ரோஷம் வரணும்ல, எதுவுமே இங்க வரல. அவரு செய்யறது எதுவுமே நமக்கு பெருசா இல்ல. ஏழாம் அறிவோட பாதிப்பு இருக்கு படத்துல, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த போதி தர்ம.
அதே மாதிரி மகதீராவோட பாதிப்பும் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, தெலுங்கு படம் அது.
ராம் சரண் நடிச்சிருப்பாரு.
இவங்க காஜல் அகர்வால் நடிச்ச படம் தானே. ஆமா, அது மாதிரியும் எடுத்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு 1000 வருட பந்தம் திருப்பி தொடருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்.
அதுல கூட கனெக்ஷன் கரெக்டா காட்டியிருப்பாங்க. கையில தொட்டோன்னே ஏதோ ஷாக் அடிக்கிற மாதிரி இதாகும். இதுல வந்து எப்படி மீட் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சதா? அது அந்த பையனும் நிகழ்காலத்துல
ஏதோ அந்த பையனை அதெல்லாம் நீங்க இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா நீங்க kanguva 2 வேற பார்த்தாகணும். எப்பவுமே இந்த மாதிரி புரியாத ஏதாவது எடுத்துட்டு இதை kanguva 2ல பாத்துக்கலான்ட்டுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு பையன் அந்த 1000 வருஷமா அந்த பையன் வந்து இதுல இருக்கான். அந்த பையனுக்கு அம்மா அப்பா யாருன்னா நமக்கு சரியா தெரியல. அந்த பையன் எந்த குடும்பத்துல அவ்வளோ லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணி மூளை நரம்பு ஏதோ பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. கடைசியில அவன் தப்பிச்சு வர்றான், தப்பிச்சு வந்து இவன்ட்ட வர்றான், இவனை கங்குவான்னு கண்டுபிடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய படம். அந்த ஏழாம் அறிவும் அப்படிதானே. அந்த இவங்க கண்டுபிடிச்சு வருவாங்க, கமலஹாசன் பொண்ணு கண்டுபிடிச்சு வருவாங்க சூர்யாவை. அந்த மாதிரி பூர்வ ஜென்ம பந்தம் பொதுவாக அந்த லவ்வுக்கு காமிப்பாங்க. இதுல ஏதோ அப்பா பொண்ணுங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்பா பொண்ணு இல்ல, அப்பா மாதிரி அவங்க பையன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க கான்செப்ட். எதுவுமே லாஜிக் எடுபடலைங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் ஏதோ பெரிய சம்பவம் செய்ய போறோம்னு நினைச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதை நினைக்கும் போதுதான் பாவம் போல இருக்கு.
எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ஆமா, அந்த அந்த ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சு. அந்த ஆதி தாயே அது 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 ஒரு நல்லா பிளாஷ்பேக்ல வரக்கூடிய அந்த பாடல் வந்து நல்லா இருக்கு, பார்க்கவும் கேட்கவும் நல்லா இருக்கு.
பிளாஷ்பேக்ல வருது.
அது ட்ரெய்லர்ல இருந்தே அந்த பாட்டு பேசப்பட்டது. ஆனா அந்த பாடல் வரிகளுக்கான ஏதாவது நியாயம் இருக்கா படத்துல? சும்மா வரிகள்ல வசனங்களை என்னென்னமோ பேசிட்டு அந்த படத்துக்கு தொடர்புடையதா இருக்கணும். படத்துல கதை இல்ல, ஒண்ணும் இல்ல, சம்பந்தம் இல்லாம இதில் கல் தோன்றி மண் தோன்றான்லாம் அந்த பாடல் வரி வருது. எதுக்கு அதுக்கு இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்? பாடல் வரிகள் என்னென்னமோ வரலாறு பேசுற மாதிரி இருக்கு, ஏதோ வருது. கதையில அப்படி ஒண்ணுமே கிடையாது. அவர் அந்த மிருகங்கிற ஒரு படம் நடிச்சார்ல, bobby deol, Animal correct.
ஆமா, இப்போ recent Animal.
மிருகம் வந்து ஆதி அவர் நடிச்சாரு, அனிமல் படம் அவர் நடிச்சாரு. அதுல அவர் இந்த சட்டையை கழட்டிட்டு கொடூரமான வில்லனா வருவார்ல, அதை பார்த்துட்டு இதை பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலயும் அதே மாதிரிதான் இருக்காங்க. அவருக்குமே இதுல நடிப்பு இல்லையேங்க. இது என்னங்க, எதுக்கு எடுத்தாலும் சட்டையை கழட்டிட்டு உடம்பு இப்படி இருக்குங்கிறத காமிக்கிறத தவிர்த்து படத்துல எங்கேயுமே நடிப்பு இல்லையே. சூர்யாவே நல்ல நடிகர், இந்த படத்துல எங்க நடிச்சிருக்காரு?
கத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு சூர்யாவுக்கு நல்ல அழுகை வரும். நல்ல இயல்பா அந்த உருக்கமான காட்சிகள் நல்லா நடிக்கக்கூடிய ஜெய் பீமா இருக்கட்டும், இந்த சூரரை போற்றா இருக்கட்டும், காக்க காக்கவா இருக்கட்டும், சூர்யாவோட நடிச்ச எல்லா படத்துலயுமே சூர்யா வந்து அருமையான ஒரு நல்ல நடிப்பு பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் அவர்.
அவரே வேஸ்ட் பண்ணிட்டாங்க இந்த படத்துல.
ஆமா, பாவம் தான் சூர்யா ஏமாற்றப்பட்டிருக்காரு. அந்த படம் என்ன 2 வருஷமா 3 வருஷமா எடுத்திருக்காங்க.
ஆமா, பேன் இந்தியா போனா 300 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க.
இது பேன் இண்டியா படம் வேறையா? 300 கோடி ரூபாய்க்கு என்ன, எதுக்கு 300 கோடி ரூபா? ஏங்க அந்த முதல்ல வாயை கிழிக்கிற மாதிரி சீன்லாம் சிரிப்பா இல்லையாங்க? இப்பெல்லாம் பசங்க கார்ட்டூன்லயே இதை பாத்துடுறாங்க. கார்ட்டூன் இருக்கு, ஏகப்பட்ட குழந்தைங்க சேனல்லே இந்த காமெடி வந்துருக்கு. இந்த எதையெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்து பயந்தோமோ, டைனோசர்ல இருந்து எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணம் ஆயிடுச்சுங்க. இப்ப அந்த முதல்ல
சிறுத்தை சிவா அந்த சீன் எடுக்கிறதுக்கு சொன்னாரு, இது வரைக்கும் உலக சினிமால யாருமே முதல்ல கூட சண்டை போடுற மாதிரி எடுக்கல, ஸோ அதனாலதான் அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சோன்னு சொல்றாரு.
ஆமா, இதோட இவர் சண்டை போட்டார்ல சிங்கம் புலியோட விஜய். இப்ப வந்து லியோல ஒரு ஹைனா சண்டை போட்டாங்க.
லியோ படத்துல ஆமா, ஐநாவோட
சோ நம்ம நடிகர்கள் எல்லாமே எல்லாத்தையும் சண்டை போட்டாங்க. கழுது புலியோட சண்டை போட்டாங்க, கரடியோட சண்டை போட்டாங்க, சிங்கம், சிறுத்தை. ஒரு படத்துல ராஜ்கிரண் யானை அடக்குவாரு. யானையை தான் காலில் அப்படி ஏதோ வச்சு சுழுக்குல எடுத்துடுவாரு. பாசமுள்ள பாண்டியன் நினைக்கிறேன், மீனா ரோஜா நடிச்சிருப்பாங்க. அதனால நம்ம ஆட்கள் வந்து எல்லா விலங்குகளையும் அடைச்சிட்டாங்க. டைனோசரை அடக்குற மாதிரி தான் படம் வரல. இல்லாட்டி டைனோசர் காலத்துக்கு போய் அடக்குற மாதிரியான கதை கூட இவங்க பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆந்திரா டைரக்டருக்கு அவனுக்கு ஐடியா வந்து அதுவும் செய்வாங்க. பாலகிருஷ்ணாவெல்லாம் போய் டைனோசரே அடக்கிட்டு வந்துருவாரு அவரு. ஏன்னா மலையே ரெண்டா புழப்பாங்கல்ல. சிறுத்தை சிவாவே ஒரு தெலுங்கு டைரக்டர் தான் அவர். அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு தான். பாலகிருஷ்ணா வச்சு எடுக்க வேண்டிய ஒரு படத்தை சூர்யா வச்சு எடுத்து காமெடி பண்ணி விட்டாங்க.
என்ன சொல்லி சூர்யா வந்து இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருப்பாரு நினைக்கிறீங்க நீங்க?
தெரியல, அவர் ஏதாவது பிட்ட போட்டிருப்பாரு. எங்க ரஜினியவே ஏமாத்தினவரு சூர்யாவை என்னன்னா, சார் இந்த கதையில பாருங்க, நீங்க ஒரு பெரிய ஆளு சார், நீங்க தான் சார் ஒரு கூட்டத்தையே அடக்குறீங்க. ஒரு 100 பேரை போய் ஒருத்தன் கொன்றுறான் சார் உங்க கூட்டத்துல. நீங்க அடுத்த முறை திருப்பி உங்களை கொலை பண்ண கூப்பிடுறான். நீங்க போய், நீங்க ஒரு ஆள் போய் அந்த 100 பேரையும் அடிச்சு காப்பாத்தி கொண்டு வரீங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நீங்க காப்பாத்துறீங்க. அந்த குழந்தை உங்களை நம்பல. கடைசியில அந்த குழந்தை நம்புறப்ப அந்த குழந்தையோட உயிர் போயிருது. அந்த குழந்தையோட உயிர் போனதனுடைய அந்த எச்சமாக 1000 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு சூர்யா வந்து இன்னொரு குழந்தை வருது. அந்த குழந்தைக்கு பிரச்சனை வரப்ப நீங்க அந்த குழந்தைய உயிரை கொடுத்து காப்பாத்துற மாதிரி சீனு. ஆனா அது அதோட முடியுதா தொடருதா அப்படிங்கிறதுக்கு திருப்பி 1000 ஜென்ம பந்தத்தோட நம்ம செகண்ட் பார்ட் போடுறோம் சார். எப்படி இருக்கும் தெரியுமா? சூர்யா மறுபடியும் என்னையா கதை சொல்ற, வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. இதுக்கடையில முதல்ல ஃபைட் ஒண்ணு இதுவரையும் உலக சினிமாலே இல்லாத அளவுக்கு முதல்ல வாயை கிழிக்கிறீங்க, வாய்க்குள்ள இருந்து பல்ல எடுத்து கத்தி எடுத்து குத்துறீங்க. முதலைய மட்டும் காமிக்கிறோம் ஒரு சீன்ல, கேமரா கொஞ்சம் கீழே இருக்குன்னா முதல்ல தாடையில இருந்து உங்க தலை வெளியே வந்து அந்த கத்தி குத்துறீங்க. அந்த சீன்ல ரசிகர்களுக்கு விசில மட்டும் நீங்க பாருங்க சார். அஜித்துக்கெல்லாம் வைக்கிற இன்ட்ரோ சார் இது, அஜித் மாதிரி உங்களுக்கு வச்சிருக்கேன்னு இருப்பாரு. சூர்யா அப்படியே மிரண்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு என்னதான் அவர் ஒரு பெரிய ஹீரோவா இருந்தாலும் அஜித் விஜய் அளவுக்கு அவருக்கு ஓப்பனிங்கோ இந்த மாஸ் இதெல்லாம் இது அவருக்கு கிடையாது.
இல்ல,
இந்த படத்துல நம்ம ஒரு அஜித் ஆகுறோம், நம்ம ஒரு விஜய் ஆகுறோம்னு கண்டிப்பா அவர் நினைச்சிருப்பாரு. நம்மளும் அடுத்த ரஜினி மாதிரி தானே, இதுல என்ன இருக்கு, நமக்கும் ஒரு ஹீரோ மாஸ் இருக்கு, உடற்கட்டா இருக்கு, வயசு கம்மி, இப்பயே காமிச்சாதான் அடுத்த அஜித் விஜய் மாதிரி வர முடியும்னு இந்த சிறுத்தை சிவா தூண்டி விட்டுருப்பாரு.
இதுல அஜித் வேற சொன்னாராம் சூர்யாட்ட, நான் புரியுதா நான் ஏன் சிறுத்தை சிவாட்ட வேலை பார்க்கிறேன். சூர்யா நினைச்சிருப்பாப்ல, அப்ப புரியல இப்ப புரியுது.
அது நல்ல விதமா சொன்னாருங்க அவரு.
இல்ல இல்ல அப்ப நல்ல விதமா சொல்லியிருப்பாரு. அப்ப இது போட்டு காமிச்சிருக்க மாட்டாங்க படம். இப்ப படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே ஹீரோக்கு தெரியாது இல்லைங்க, அந்த சவுண்ட் எஃபெக்ட் இதெல்லாம் போட்டாதானங்க தெரியும். பாட்டு கிட்டோட சேர்த்தாலும் படமா தெரியும். இல்லைன்னா இவங்களா கையை காலம் ஆட்டுற மாதிரி தானே இருக்கும்.
யோகி பாபுவோட காமெடி சீக்வன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்ததா?
ஐயோ யோகி பாபு ட்ரெண்ட்ல இல்லைன்னு நினைக்கிறேன். இடையில அவர் விட்டுட்டாருல, அவர் ஏதோ படம் நடிச்சிட்டு இருக்காரு, இடையில ஹீரோவா 2-3 படம்.
ஹீரோ நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு.
இதெல்லாம் அது ஜோக்கெல்லாம் காமெடி ஜோக்கே இல்லைங்க படத்துல. அது ஜோக் வர சீன் இரிட்டேஷனா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு 5-10 நிமிஷம் அந்த யோகி பாபு சீன் அவ்வளோ ஹீரோயின் ஒரு அது ஹீரோயினான்னு தெரியல, அவங்க ஒருத்தவங்க வராங்க, என்ன ஹீரோயினா எதுவுமே மனசுல நிக்கலங்க.
ஈஷா பட்டாணி
ஒரு கேரக்டராவோ ஒரு அவங்களுடைய முகம் இதுல நிக்கணும்ல, ஒரு ஹீரோ ஹீரோயின். இந்த படம் பார்த்துட்டு வந்து ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கணும்ல. உண்மையிலே நான் சொல்ற அனைத்தும் உண்மைன்னு சூர்யா கதவை பூட்டிட்டு அழுவார், கரெக்டா சொல்றாரு அப்படின்னு. நான் சொல்றது எதுவுமே இப்ப சூர்யா மீது உள்ள அக்கறையில தான் நான் சொல்றேன். சூர்யாவை இப்படி பண்ணிட்டீங்களாடா, சூர்யாவை கொதறிட்டீங்களாடான்னு கதறாங்க. நான்
படத்துல பாசிட்டிவா எதுவுமே இல்லையா?
என்ன கதை இருக்கு நீங்க சொல்லுங்க. இந்த படத்துல என்ன பாசிட்டிவா இருக்கு? இதுல மக்களுக்கு மெசேஜ் இருக்கா? என்ன இருக்கு? கா ஊ கா ஊன்னு கத்துறாங்க படத்துல. இது படத்துல வந்த காட்சிகள், அந்த பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப பழசு. ஏற்கனவே நம்ம தமிழ் ஹீரோக்கள் பல முறை பண்ண விஷயம். தன்னை கொலை செய்ய வந்தவனுடைய பையனை வளர்க்குற மாதிரி எத்தனை படம் வந்திருக்கு. அவனை ஊரே நம்பினாலும் இல்ல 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 நான் நம்புறேன், அவன் அப்படி செய்ய மாட்டான், கடைசியில அவன் வந்து குத்திடுவான். இந்த மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு. நாயகன் கூட அப்படிதானே, பாபா மறுக்கையா மறுக்கையான்னு கடைசியில வேலுநாயக்கரை குத்துறது வந்து அவன் வளர்த்தவன் தானே, அவன் தானே குத்துவான். ஏழை ஜாதிலையும் கடைசியில விஜயகாந்த் தான் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து குத்திட்டு போவான். கடைசியில சாக மாட்டாரு, ஆனா குத்துற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. என்னுயிர் தோழனை தான் நம்பிக்கிட்டு இருந்தவன் குத்து, இது வேற கதை இருந்தாலும் சொல்றேன், நம்பி தான் அந்த மாதிரி காட்சி நம்ம அது நான் கரெக்டா, ஏன்னா அவன் அவங்க அப்பா மேல பாசம் இருக்கிற மாதிரி காமிச்சிருவாங்க, ஐயா ஐயா ஐயான்னு.
காலங்காலமா இருக்கிற சீன் தான் எடுத்து வச்சிருக்காரு.
அப்ப வந்து இவன் வளர்க்குறான் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு சீன்ல இவன் தான் இவனுக்கு சாவு வரப்போகுது அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி அவன் தான் கரெக்டா குத்துறான். அதனால ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட திருப்பங்கள், இப்படியா அப்படியான்னு நம்ம திருப்புற மாதிரி இல்லை. அப்புறம் இன்னொன்னுங்க, ஒரு ஆடியன்ஸ்க்கு எப்போ படம் முடியும் அப்படிங்கிற ஃபீலிங் வரக்கூடாது. இந்த படம் இன்ட்ரோல்லையே ஒரு சீன் ஆரம்பிக்கும் போது இந்த சீன் எப்போ முடியுங்கிற மாதிரி தோணுது இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃபே உங்களுக்கு பிடிக்கலையா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே, செகண்ட் ஹாஃப் வந்து சுமாரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் 10 நிமிஷமே போர் அடிக்குது.
10 நிமிஷத்துல போர் அடிச்சிருச்சா?
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் நீங்களும் தானே பாத்தீங்க. ஃபர்ஸ்ட் 10 நிமிஷமே படம் ஒரு மாதிரி என்ன சொல்ல, ஒரு மாதிரி உயிரோட்டம் இல்லாம இருக்குங்க. அந்த ஃபர்ஸ்ட் அந்த சூர்யாலாம் ரொம்ப காமெடியா இருக்கு. காமெடியா மீன்ஸ் காமெடியா இருந்தா கூட பரவாயில்ல, என்னடா இது நகர மாட்டேங்குதுங்க மாதிரி இருக்கு. இதுக்கா இவ்வளவு பில்டப்புங்கிறது ஒரு 10 நிமிஷத்துலயே வந்துருச்சு.
ஓவரா பில்டப் கொடுத்ததுதான் படத்துக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சா?
இருக்கலாம். இல்ல அவங்க பில்டப் கொடுத்ததே ஓப்பனிங்ல மக்கள் வர வைக்க தான் அந்த பில்டப் கொடுத்தாங்கன்னு. ஓப்பனிங் தான் வருவான் அந்த படத்துக்கு, அடுத்து வர வாய்ப்பு இல்லை. அதனால ஓப்பனிங்கே டிக்கெட்டை வித்தணுங்கிறதுக்காண்டி ஒரு பில்டப் கொடுத்து வர வச்சாங்களோன்னு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா படம் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஏங்க நமக்கு தெரிஞ்சது சூர்யாவுக்கு தெரியாதாங்க? சினிமாலேயே இருக்கிறவரு கரை புரண்டவர் வரலாம். நமக்கே இவ்வளவு டெக்னிக்கலா இவ்வளவு மிஸ்டேக் விடுறோம், இவ்வளவு போர் அடிக்குதுங்கிறோம். இப்போ அவங்களுக்கு தெரியாதா?
சாதாரண மக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காதுன்றீங்களா? நார்மல் ஆடியன்ஸுக்கு
பிடிக்கும் பிடிக்காத இந்த போர் அடிக்குது இல்லைங்க படம். ஒரு ரசிகனாவது படத்தை ரெண்டாவது முறை பார்க்கணும்ல. அப்புறம் அந்த குழந்தைகிட்டயோட சேர்ந்து டூயட் பாடுறது அந்த சீன்லாம் போர் தானேங்க அடிக்குது, ரொம்ப போர் அடிக்குது.
இந்த பாரதம் 5 நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் ஏதாவது ஒரு கனெக்டா இருந்ததா?
அதெல்லாம் ரொம்ப எங்க கனெக்ட் ஆகுது? பாரத நிலம் எங்க இருந்துச்சு 1000 வருஷத்துக்கு முன்னாடி? 1000 வருஷத்துக்கு முன்னாடி பாரத தேசத்தை வந்து யாரு ரோம எந்த பாரத தேசம் என்ன இருந்துச்சு? இப்போ காந்தார தேசம் தனியா வச்சிருந்தாங்க, மௌரிய பேரரசு, குப்த பேரரசு தானேங்க இருந்தது. பாரத தேசம் எங்க இருந்தது? அப்படி ஒரு பேர் எங்க இருந்தது? பாரதம், இந்தியா எதுவுமே இல்லையே. அப்ப என்ன தமிழ்நாடு. அப்ப இந்த சேரர்கள் கரூர் மையமா கொண்டு வச்சு ஆண்டுகிட்டு இருக்கான். மதுரைக்காரன் மதுரையில பாண்டியன் இருக்கிறான். தஞ்சாவூர், உறையூர், துறைமுகம், நாகப்பட்டினம் அங்கிட்டு சோழர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு அப்படிங்கிற விஷயம் சிலப்பதிகாரத்துல வருது. ஆனா தமிழ் மன்னர்களே தனித்தனியா தானே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல பாரத தேசம் எங்க வந்துச்சு? பாரத தேசம் இந்தியாங்கிற நாடு அமைப்புங்கிறது இந்த முகலாயர்கள் வந்ததுக்கு அப்புறம் தானேங்க டெல்லியை கேபிட்டலாவே போடுறான். டெல்லியை கேபிட்டல் ஆக்குறதே முகலாயர் தானேங்க. அதுக்கு முன்னாடி வரையும் டெல்லியை தலைமையிடமா எங்க ஆண்டது? ஒரிசாவை வச்சு கலிங்கம் இது எல்லாமே அந்த பகுதி தானே இருந்திருக்கு. தமிழ்நாடு தனி அந்த மாதிரி தானே இருந்திருக்கான். வடநாட்டுக்கு போய் போரிடுவதை வந்து வித்தியாசமா கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் பேசுற மாதிரி வடக்கே சென்று கல்லெடுத்து போரிட்டான் நமது சேர மகன்ல பாட்டு இருக்கு. அப்புறம் எப்படி பாரத தேசமா இருந்தா எப்படி வடக்கே போறதை வந்து ஒரு பிரிச்சு பேசுவான், பாரத தேசம்னு சொல்லுவான். மதுரைக்காரனும் கோயம்புத்தூர்காரனையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கியா, நீ சேர நாடு நான் பாண்டிய நாடுன்னு. இதுல இவங்க வந்து பாரத தேசமா எங்க இருந்தாங்க? எங்க காஷ்மீர் இருந்துச்சு, எங்க ஆப்கானிஸ்தான் இருந்தது? அதெல்லாம் ரொம்ப அபத்தமா இருக்கு. கேட்டா கற்பனை கதை தாங்குவாங்க. கற்பனை கதையா இருந்தாலும் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரத தேசம் நீங்க சொல்லக்கூடாது. அதெல்லாம் இப்ப பாரதியார் பாட்டு மூலமா வந்தது, அதுக்கப்புறம் இவங்க உருவாக்குன விஷயங்கள். அதனால அது தமிழர் அடையாளத்தை இது பண்ற மாதிரி இருக்குல்ல. தமிழர் தேசம் தானே நீங்க சொல்லணும்.
ஸ்பாய்லர் தான் இருந்தாலுமே வந்து கிளைமேக்ஸ்ல வந்து கார்த்தி வர்றாரு, சூர்யாவோட தம்பி. அந்த சீக்வன்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது? வலிஞ்சு திணிச்ச மாதிரி இருந்ததா?
அது எதுக்குன்னே அது சும்மா செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. அதெல்லாம் இது சும்மா அந்த விக்ரம்ல ரோலாக்ஸ்ன்னு காமிச்ச மாதிரி இதுல காமிக்கணுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க படம் முடிகிற வரையும் உங்களுக்கு படம் ஒரு நல்ல வைப்ரேஷனை அவனுக்கு நெருக்கத்தை தரல, ப்ராக்சிமிட்டியை தரல.
அதுல ஒர்க் அவுட் ஆனது, இதுல ஒர்க் அவுட் ஆச்சா?
கடைசி ஒரு நிமிஷம் கார்த்தி வந்து என்ன இருக்குமா போகுது, அண்ணன் படம் முழுக்க தராத தம்பி ஒரு செகண்ட் தந்துருவாரா? செகண்ட் பார்ட் வேற இருக்கா அப்படிங்கிற பதட்டம் தான் வருது. ஐயோ அப்ப இன்னும் இருக்கா, அப்ப நீ இன்னும் போகலையா அப்படின்னு கேட்கிற மாதிரி, ஓ இன்னும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு தான் தேட்டரை விட்டு வர மாதிரி இருக்கு.
தேவையில்லாத ஆனியன்.
செகண்ட் பார்ட்டுன்னு போட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப மன்னிக்க முடியாத இருக்கிற மாதிரி சிறுத்தை சிவா வந்து விடாது கருப்பு மாதிரி கொடுமைப்படுத்த தயாராயிட்டாருன்னு இருக்கணும்.
இல்ல பாகுபலி படத்துல வந்து கட்டப்பாயன் பாகுபலியை கொன்னாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ட்ல முடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது பார்ட்டு எதிர்பார்ப்பு இருந்தது.
இல்ல அது ஒரு சுவாரஸ்யமா இருந்தது இல்லைங்க.
இதுலயே வந்து சூர்யாவை கார்த்தி கொல்ல போறாரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா, உங்களுக்கு எதிர்பார்ப்புலாம் இல்லையா?
ஐயா, அவர் கொல்ல போறது கார்த்தி சூர்யாவை இல்ல, நம்மள. வாடி மவனே தேட்டர் பக்கம் வந்து பாரு அவனைய அப்படிங்கிற மாதிரி கிட்டி திருட ஒருத்தன் கூடுவான வடிவேல வா வா அது மாதிரி கூப்பிடுறாங்க. இதுல நீங்க என்ன பெரிய ஒரு சுவாரஸ்யம் வருது, எதிர்பார்ப்பு வருது. ஆளை விட்டா போட்டுன்னு அவன் படம் முடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு, கார்த்தி வர்றதுக்கு முன்னாடியே பாதி பேர் எந்திரிச்சுவா போறாங்க. ஒரு மாதிரி அந்த அளவுக்கு இருக்கு, எதுவுமே லிங்க் ஆகல.
ஞானவேல் ராஜா வந்து 2000 கோடி கலெக்ஷன் சொல்லியிருக்காரு இல்லையா, அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
படத்தை பாக்குறதுக்கு முன்னாடி பேசினாரா என்னன்னு தெரியல. இல்ல ஏன்னா இந்த கலைஞர் சிறுத்தை சிவாவுக்கு வந்து ரஜினி பொண்ணு வந்து பரிசு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க அண்ணாத்தையை பார்த்து. இந்த காமெடி மாதிரி தான் இதையும் நீங்க எடுத்துக்கணும். எதுக்கு கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு தெரியல. சூப்பரா படம் எடுத்திருக்கீங்க. அண்ணாத்த படத்தை எப்படி ரஜினி ரசிகர்களே பதறி ஓடின படம் அண்ணாத்த. என்னாலேயே ரஜினி ரசிகர், நான் ரஜினி படத்திலேயே என்னால என்னடா படம் கொஞ்சம் அப்படி நெளிஞ்ச படம் வந்து அண்ணாத்த தான், அவ்வளவு போர் அடிச்சது. அந்த சிறுத்தை சிவாவை நம்பி திருப்பியும் கொடுத்துருக்காரு பாருங்க சூர்யா. நான் தன்னம்பிக்கையை பாராட்டணும். இவரை வச்சு படம் எடுத்த ஞானவேல் ராஜாவின் தன்னம்பிக்கையும் நம்ம பெரிய லெவலில் பாராட்டி தான் ஆகணும்.
சூர்யா ரொம்ப பாவம்னு சொன்னீங்க, மீண்டும் வந்துருவாரு நினைக்கிறீங்களா அடுத்தடுத்த படங்களா?
அடுத்து நல்ல படம் கொடுத்தா வந்துருவார். ஏன்னா அவர் ஒரு நல்ல நடிகர். அவர் ஒன்றும் இனி புதுசால அவருக்கு நடிப்பு குறித்து ஒரு அனுபவம் உண்டு. இத்தனைக்கும் டைரக்ஷன், ப்ரொடக்ஷன், விநியோகஸ்தம் குறித்தும் அவர் ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்தவர் தான். மற்ற நடிகரை விட அவர் கமர்ஷியலான ஆள். ஓடிடி பிளாட்ஃபார்ம், அமேசான் பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி அணுகணுங்கிறது சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருக்குமே தெரியுது. நிறைய படங்களை தயாரிக்கிறாங்க, சக்சஸ்ஃபுல்லாக அதை மார்க்கெட் பண்றாங்க. இப்படி எல்லா படத்தையும் தயாரிச்சியே உன் படம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தையும் எப்படி பண்ணாருங்கிறது தான் வருத்தமா இருக்கு.
Kanguva படம் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.